அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஜாதகத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத நான்காம் இடம் என்பது பற்றி ஆராய இருக்கிறோம். கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்பது சற்று புதிதாக உங்களுக்கு இருக்கலாம். சில பேருக்கு புதிராக கூட இருக்கலாம். இது என்னடா புதிய விஷயமாக இருக்கிறது, கிரகம் இல்லாத நான்காம் இடம், கிரக பார்வை இல்லாத நான்காம் இடம் என்று. பன்னிரண்டு வீடுகள் கொண்டது ஒரு ராசி கட்டம். ஒவ்வொரு வீட்டிற்கும் சிறப்பு பலன்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அதே போல நான்காம் வீடு, நான்காம் வீடை ஒதுக்கிவிட்டு ஒரு ஜாதகருக்கு பலன்கள் நடந்து விடாது. நான்காம் இடத்தில் ஒரு சுப கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நற்பலன்கள் நடைமுறைக்கு வரும். அசுப கிரகங்கள் இருந்தால் ஜாதகருக்கு கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். இது ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜாதகர்களுடைய அனுபவத்திலும் இருக்கிறது. தற்போது நாம் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவென்றால், கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத நான்காம் இடம். கிரகம் இல்லாத நான்காம் இடம் என்பதை பொறுத்தவரை நான்காம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் நம்முடைய ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிற கிரக பார்வைகளின் அடிப்படையில் நான்காம் இடத்தை ஏதோ ஒரு கிரகம் பார்த்து விட்டாலும் அந்த பார்க்கக்கூடிய கிரகத்தின் அடிப்படையில் இந்த நான்காம் இடத்திற்குரிய பலன்கள் ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும். இதுதான் அனுபவத்தில் நடைமுறையில் இருக்கிறது. நாம் அதையும் தாண்டி புத்தம் புதிதாக ஒரு ஆராய்ச்சியை பற்றி பேச இருக்கிறோம். அதுதான் கிரகம் இல்லாத நான்காம் இடம், கிரக பார்வையும் இல்லாத நான்காம் இடம். கிரகம் இல்லாமல் இருந்தும் கிரக பார்வையும் இல்லாமல் இருந்தால் அந்த நான்காம் இடத்தினுடைய பலன் எந்த வகையில் ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும் என்பதுதான். அதை பற்றி தான் தற்போது நாம் பேச இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து கடிகார நேர்ச்சூட்டில் எண்ணி வந்தால் நான்காவதாக இருப்பதுதான். லக்னத்தையும் சேர்த்து எண்ணிக்கொண்டோம். லக்னம் என்பது முதலிடம், அதிலிருந்து ஒன்று இரண்டு மூன்று, அடுத்து நான்காவது கட்டம், அதான் நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்தில் கிரகம் கிடையாது, கிரக பார்வையும் கிடையாது என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். கிரகம் கிடையாது என்பதை அந்த இடத்தில் கிரகம் இடம்பெறவில்லை, குறிக்கவில்லை என்பதை பொறுத்து நீங்கள் முடிவு செய்து விடலாம். கிரக பார்வை என்பதை பொறுத்தவரை அந்த நான்காம் இடத்திற்கு ஏழாம் இடத்தில், நான்காம் இடத்திலிருந்து ஏழாம் இடம் என்பது லக்னத்திலிருந்து பத்தாம் இடம். லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் ஏழாம் பார்வை மூலமாக நான்காம் இடத்தை பார்த்துவிடும். ஜோதிடத்தில் எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. செவ்வாய் பகவானுக்கும் குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் விதிவிலக்காக கூடுதலாக இரண்டு பார்வைகள் இருக்கின்றன. செவ்வாய் பகவானுக்கு கூடுதலாக நான்காம் பார்வை மற்றும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வை மற்றும் ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு மூணாம் பார்வை மற்றும் பத்தாம் பார்வையும் இருக்கிறது. இந்த உதாரண ஜாதகத்தில் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் இந்த சனி, செவ்வாய், குரு ஆகிய கிரகங்கள் வேறு இடங்களில் இருந்தும் தங்களுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக கூட இந்த நான்காம் இடத்தை பார்த்து விடலாம். அப்படி பார்த்து விட்டால் இந்த நான்காம் இடத்திற்கு பார்வை கிடைக்கிறது என்று அர்த்தம். எந்த கிரகம் பார்க்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த பலன்கள் நடைமுறைக்கு வரும். தற்போது நாம் எடுத்துக்கொண்ட விஷயம், நான்காம் இடத்தில் நேரடியாக கிரகம் இல்லை, ஏழாம் பார்வை பார்க்கக்கூடிய கிரகம் அந்த லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலும் கிடையாது. அடுத்து சிறப்பு கிரக பார்வைகளும் இந்த நான்காம் இடத்தை பார்வை இல்லை. இப்போதுதான் இந்த நான்காம் இடம் முழு சுத்தமாக இருக்கிறது என்று அர்த்தமாகும். தற்போது எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும்? என்னுடைய இருபது ஆண்டுகள் அனுபவத்தை பொறுத்தவரை நான்காம் இடத்தில் ஒரு கெடுதல் தரக்கூடிய கிரகம் இருந்து, அசுப கிரகம் இருந்து அந்த ஜாதகருக்கு அசுப பலனை தருவது போல பரிகாரம் செய்து கொண்டால் சுப பலனாக மாறும். பரிகாரமே செய்து கொள்ளவில்லை என்றால் அந்த அசுப கிரகம் கெடு பலன்களை தரும். அதுபோல நான்காம் இடத்தில் கிரகம் இல்லாமலும் கிரக பார்வை இல்லாமலும் இருந்தால் அதற்குரிய பரிகாரங்களை செய்து கொண்டால் தோஷம் நிவர்த்தியாகி நற்பலன்கள் நடைமுறைக்கு வரும். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நான்காம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். நான்காம் இடத்தில் கிரகமும் இல்லாத கிரக பார்வையும் இல்லாத அனைத்து ஜாதகர்களும் தற்போது பரிந்துரைக்கக்கூடிய பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். நான்காம் இடம் சார்ந்து என்ன என்ன பலன்கள் நடைமுறைக்கு வரும்? நான்காம் இடம் என்பது ஜோதிட தத்துவத்தின் அடிப்படையில் வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட இடம், தாய் சார்ந்த அணுகுமுறைகள், அனுபவங்களை கொடுக்கக்கூடிய இடம், கல்வி ரீதியாகவும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய இடம், மனம் ரீதியாகவும் நற்பலன்களை கொடுக்க, மனம் மன மகிழ்ச்சியோடு இருக்கிறோமா, மன சந்தோஷமாக இருக்கிறதா, மன சஞ்சலத்தோடு இருக்கிறதா என்பதை குறிக்கக்கூடிய இடமும் அனுமானிக்கக்கூடிய இடமும் இந்த நான்காம் இடம்தான். இது மட்டுமல்ல, இந்த நான்காம் இடத்திற்கென்று என்னென்ன பலன்கள் எல்லாம் ஜோதிட ரீதியாக நேர்மறையாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை நற்பலன்களும் இந்த நான்காம் இடம் சார்ந்து அமையும். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய, நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் அமையும், சுப கிரகங்களின் அடிப்படையில் அமையும். நான்காம் இடத்தில் ஒரு அசுப கிரகம் இருந்துவிட்டால் இந்த நான்காம் இடத்துக்கு சொல்லப்படுகின்ற அத்தனை பலன்களும் எதிர்மறை பலன்களாக, கெடு பலன்களாக நடந்துவிடும். இதுதான் அசுப கிரகத்திற்கும் சுப கிரகத்திற்கும் உள்ள வித்தியாசம் நான்காம் இடத்தை பொறுத்தவரை. இதே போலதான் நான்காம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றாலும் அது தோஷம்தான். தோஷம் என்பது கெடுதலை குறிக்கக்கூடியது. ஒரு அசுப கிரகம் இருந்தால் எப்படி கெடுபலனை தருமோ அதுபோல கெடுபலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாகும். ஜாதகத்தில் உயிர் ஸ்தானத்தை லக்னம் குறித்தாலும், உடல் சார்ந்த விஷயங்களை தீர்மானிப்பதற்கு ராசி அமைந்திருந்தாலும், மனம் சார்ந்த விஷயம், உயிர், உடல், மனம் இந்த மூன்றும் முக்கியம் அல்லவா? நம்முடைய ஆன்ம தத்துவத்தின் அடிப்படையிலே உயிர், உடல், மனம் என்று இருக்கிறது அல்லவா? அப்படி மனம் சார்ந்த இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் நான்காம் இடம். மனம் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்ள முடியும், சஞ்சலமாகவும் வைத்துக் கொள்ள முடியும். அல்லது நம்மை மீறி நம் மனம் சந்தோஷமாக இருக்கும், நம்மை மீறி நம் மனம் சங்கடப்பட்டு கொண்டே இருக்கும், சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். நான்காம் இடம் சார்ந்து நற்பலன்களை மட்டும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால், குறிப்பாக இந்த நான்காம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லாத நான்காம் இடத்து ஜாதகக்காரர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு கடவுள் மனம் சார்ந்த கடவுள். யோகாசனம் செய்யலாம், தியானம் செய்யலாம். உங்களுடைய மனதை நெறிப்படுத்துவதற்கும் அமைதிப்படுத்துவதற்கும் ஒருமுகப்படுத்துவதற்கும் நீங்கள் தியானம் செய்து கொள்ள வேண்டும். காலையில் அதிகாலை எழ வேண்டும், வைகரையில் எழ வேண்டும் என்றெல்லாம் கட்டாயம் கிடையாது. எப்பொழுது உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ, நேரம் இருக்கிறதோ, அவகாசம் இருக்கிறதோ, ஓய்வு இருக்கிறதோ, அந்த நேரத்தில் யோகாசனம் மற்றும் தியானங்களில் ஈடுபட வேண்டும். அடுத்து கல்வி சார்ந்த கடவுளர்களை வழிபாடு செய்ய வேண்டும். மகா சரஸ்வதி அம்பாள், லக்ஷ்மி ஹயக்ரீவர், குரு பகவான், ஞானிகள், மகான்கள், முருகப்பெருமான், எந்த கடவுள் உங்களுடைய அறிவை அபிவிருத்தி செய்யுமோ, உங்களுடைய இஷ்ட தெய்வமாக கூட இருக்கலாம், உங்களுடைய அறிவை அபிவிருத்தி செய்து கொண்டால் அந்த அறிவின் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் ஒருமுகப்படுத்திவிட முடியும். அந்த வகையில் நான்காம் இடத்தில் கிரகமில்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.